மாணவர்கள் தவறு செய்தால் ஆசிரியர்கள் அவர்களை பெஞ்சின் மீது ஏற்றுவதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இங்கு ஆசிரியர்களை பெஞ்சில் அமர வைத்து ஒரு பெற்றோர் என்னவெல்லாம் கேட்க நினைப்பார்களோ அதையெல்லாம் கேட்டு அரசு பள்ளி ஆசிரியர்களை துளைத்து எடுக்கின்றார் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா. நாங்க கேட்க முடியாததையெல்லாம் நீங்க நல்லா கேட்டீங்க மேடம் என ஆட்சியரின் செயல் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோரின் பாராட்டை பெற்று வருகின்றது. தஞ்சையில் உள்ள ஒரு அரசு மேல்நிலை பள்ளிக்கு ஆய்வுக்கு சென்றுள்ளார் ஆட்சியர் பிரியங்கா. அங்கு சென்று பனிரெண்டாம் வகுப்பு பரீட்சை முடிவுகள் குறித்து எத்தனை பேர் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள் என விசாரித்துள்ளார். பனிரெண்டாம் வகுப்பில் முப்பத்தி ஆறு பேர் ஃபெயில் ஆகியுள்ளார்கள் என அவர்கள் கூறியதை கேட்டு அதிர்ந்து போயுள்ளார் ஆட்சியர். உடனே அனைத்து ஆசிரியர்களை அழைக்கின்றார். பெஞ்சின் மீது வரிசையாக அவர்களை அமர வைத்து முப்பத்தி ஆறு பேர் ஃபெயிலாக என்ன காரணம், கணக்கு கஷ்டமா இருக்குன்னு தான் அக்கௌண்டன்சியை மாணவர்கள் எடுக்கின்றார்கள், அதிலும் மாணவர்கள் ஃபெயில் ஆகி உள்ளார்களே, நீங்க ஒழுங்கா டீச் பண்றீங்களா, என்ன பிரச்சனை என ஒரு பெற்றோர் போன்று கலெக்டர் பிரியங்கா சரமாரியாக கேள்வி கேட்கின்றார். அதற்கு ஆசிரியர்கள் கூறிய பதிலை பாருங்கள்.
ஆ, எத்தனை பிள்ளைங்க ஃபெயில் அம்மா? நீங்க ஆளுக்கு ஒரு ஒரு பிள்ளைன்றீங்க, அப்புறம் எப்படி முப்பத்தி ஆறு பேர் வந்து டுவெல்த்ல ஃபெயில் ஆகுறாங்க? நீங்கம்மா எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறீங்க? எத்தனை பேர் ஃபெயிலு? நான் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் தானே. அப்ப டெம்பரரி டீச்சர்ஸ் தான் ஃபெயிலியர் ஜாஸ்தியா? சொல்லுங்க சார். நீங்க ஏழு பேர் fail. Normally commerce and accountancy maths படிக்க கஷ்டப்படுற பிள்ளைங்க எல்லாம் அந்த சப்ஜெக்ட்டுக்கு போறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே நீங்க சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா?
ஒரே ஒரே ஒரே
என்ன பிரச்சனை உங்களுக்கு? What is the issue? நீங்க என்ன எஃபர்ட் எடுத்திருக்கீங்க? ஆ? சரிங்க சார்.
இவ்வாறு ஆட்சியர் கேட்டதற்கு வழக்கம் போல் பெற்றோர்களிடம் சொல்வது போன்று மாணவர்கள் மீது அவர்கள் பழி போடுகின்றனர். மாணவர்கள் சரியில்லை என்கின்றார்கள்.
இல்ல, பட் அவன் வரல, அவன் படிக்கல, அவன் உட்காரலங்கிறதுக்கு வந்து நான் அவங்கள கூப்பிட்டு கேட்க முடியாது. முப்பத்தாறு பேர் என்னால கேட்க முடியாதுல்ல.
உடனே ஆட்சியர், உங்க வீட்டுல இதே மாதிரி மாணவர்கள் இல்லையா, அவர்களால் எப்படி சென்டம் தர முடிகின்றது என ஆட்சியர் கிடுக்குப்பிடியாக கேட்டார்.
சரி, அப்ப உங்ககிட்ட இரகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா? அவரால் எப்படி சென்டம் தர முடியுது?
ஒவ்வொருவரும் மாறி மாறி முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்ல ஆட்சியர் அவர்களை விடுவதாக இல்லை.
ஆளுக்கு ஒரு ஒரு பிள்ளைன்றீங்க, அப்புறம் எப்படி முப்பத்தி ஆறு பேர் வந்து டுவெல்த்ல ஃபெயில் ஆகுறாங்க? கூட்டினா கணக்கு இடிக்குது.
அந்த ஒட்டுமொத்த மாணவர்களின் பெற்றோராக கலெக்டர் பிரியங்கா செயல்பட்ட விதம் எளிய மக்கள் படித்து முன்னேற வேண்டும் என்ற அவரின் அக்கறையை காட்டுகின்றது. ஆட்சியரின் இந்த செயல் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது.
Social Trend பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.